அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சனியுடன் மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. லாபஸ்தானத்திற்கு சுக்கிரன் வருவது அபரிவிதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மார்ச் 8ஆம் தேதி முதல் திடீர் குபேர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் இனி தொட்டது அனைத்தும் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் எந்தெந்த விஷயங்களில் உள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வந்திருப்பது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை 7ஆம் பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே மேசராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப ரீதியான சிக்கல்கள் உட்பட அனைத்தும் விலகி இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் செல்வ செழிப்பு மற்றும் பெரிய அளவுல பொருளாதார ரீதியான ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். என்றால் நவ கிரகங்களிலே குருவால் முடியாத சில விஷயங்களை கூட முடித்து காட்டக்கூடிய வல்லமை சுக்கிரனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல ஒரு கிரகம் பல்வேறு இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மையை அள்ளி கொடுத்தாலும் பொதுவாகவே 6இலிருந்து அதிகபட்சமாக 7 இடம் வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய நன்மைகளை தான் மற்ற கிரக நிலைகள் கொடுக்கின்றன. ஆனால் இந்த கிரக நிலைகளை விட சுக்கிரன் 8 இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுப்பாருங்க. எந்தெந்த இடங்கள் என்று பார்க்கும்போது ஜென்மராசி 2, 4, 5, 7, 9, 10, 11 ஆகிய இடங்கள்ல பலம் பெற்று இருக்கும் போது மிக அபரிவிதமான யோகத்தை அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல சற்று சுமாரான பலன் கிடைத்தாலும் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதால் இந்த தருணத்தில் சனியுடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சனியுடன் மட்டுமல்ல அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனுடனும் இணைகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த தருணத்தில் தசாபுத்திகள் மிக வலுவாக இருக்கும் போது அபரிவிதமான யோகம் உண்டுங்க. மனித வாழ்வில் 20 வருட கால அளவிற்கு ராஜயோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அவர் மிக வலுவாக இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே சமயம் சுக்கிரன் வலுவிழந்து நீச்சம் பெற்றோ அல்லது வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போதோ சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். சுக்கிரனுக்கு நீச்ச வீடாக கன்னிராசி பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் உச்ச வீடை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. தற்போது கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிக விரைவில் மீன ராசியில் உச்சம் பெறப்போகிறார். எனவே உச்சம் பெறுவதற்கு முன்னதாக பல்வேறு வகையில குபேர யோகம் நிறைந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிக பெரிய அளவுல சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. தனது நட்பு கிரகமான சனியின் ஆட்சி வீட்டில் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உண்டு. சூரியன், சந்திரன் இவருக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. பகை கிரகமாக சுக்கிரனின் பார்வையில் மட்டுமல்ல, சூரியன் சனியின் பார்வையிலும் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவருடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறுவதற்கான யோகத்தை முதன்மை கிரகமான பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் குரு போன்ற கிரகநிலைகள் அதிநட்பு கிரகமாகவும் சம கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. பொதுவாக ஆடம்பரத்தை குறிக்கக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான செல்வ செழிப்பும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாங்க. மட்டுமல்லாது செவ்வாயின் சக்தி இவருக்கு மிகவும் அதீதமாக தேவை. எனவே அவரை சமபலம் பொருந்திய நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. புதனின் புத்திசாலித்தனமும் மிகுந்து தேவைப்படுகிறது. மட்டுமல்லாது சனி கர்மக்காரராகவும் ஆயுள்காரராகவும் இருக்கிறார். அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை ஆசைப்பட்டாலும் அதை எப்படி அடைய வேண்டும் என்ற வழியை மிக சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் பல்வேறு வகையான சுகபோக வாழ்க்கைகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. குபேர யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது திருமண பாக்கியம், இயல் இசை, நாடகம் உள்ளிட்ட பணிகள்ல மிக சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பும் சுக்கிரனின் ஆதிக்கம் இருந்தால் மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிக அனுகூலமாக மாறியிருக்கக்கூடிய இந்த தருணத்துல அனைத்து விதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பொன் பொருள், சுகமான வாழ்க்கை, உயர் பதவி போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அசுர குரு என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். என்றால் குருவாலே முடியாத சில சக்தி வாய்ந்த விஷயங்களை கூட தன்னகத்தே பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். எனவேதான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறார். இந்த தருணத்துல உத்தியோகம், தொழில் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடனும் இணைந்திருப்பதால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்பது சற்று விரிந்து காணப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டு. கலஸ்திரக்காரனாகவும் இருக்கிறாருங்க சுக்கிரன். இல்வாழ்வில் குறிக்கக்கூடிய இன்பங்களை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் சுக்கிரன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். மட்டுமல்லாது மனித வாழ்வின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். மிகவும் சனியோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சொந்த வீடு, நிலம், வாகனம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது செவ்வாயும் இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பூமிக்காரனை விட்டு பிரியக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக குபேர யோகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சுகங்களை தரக்கூடிய சுக்கிரன் இன்பம் என்னும் பொருளால் வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றுகிறார். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்றுமே இன்பத்தை தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் இவை அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகத்துடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த தருணத்தில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி மிக வலுவான ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகின்றன என்று பார்க்கும்போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். குடும்ப அதிபதியும் சப்தமாதிபதியும் கலஸ்திரஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வந்திருப்பது நிச்சயமாக நிறைந்த நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சக்தி வாய்ந்த ஒரு அமைப்புடன் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடனும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்துல எதிர்பாராத வசதி வாய்ப்பு, தன சேர்க்கையானது நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. என்றால் சுக்கிரன் சூரியனை பகை கிரகமாக பார்த்தாலும் சூரியன் மிக வலுவாக சுக்கிரனை தனது பகை கிரகமாக தான் பார்க்கிறார். சனியையும் பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவே இந்த மூன்று கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த இடமானது லாபஸ்தானமாக பார்க்கப்படுவதால் கோல்சார விதியின் அடிப்படையில் உடன் பிறப்புகள் மூலம் நல்ல அனுகூலமான மாற்றத்தை பெறுவதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் மூலமாக இந்த தருணத்தில் நிறைந்த அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. பாவ கிரகங்களின் செயற்கையும் இந்த தருணத்தில் சுக்கிரனோடு இணைந்திருப்பதால் அடித்தது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்ப ரீதியாக வருமானம் உயரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க.
எனவே தவறான செயல்கள், தவறான சிந்தனைகள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான விஷயங்கள் மிக சிறப்பான நன்மை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில சுப நிகழ்வுகளை இனிமையாக நடத்துவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கலஸ்தரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் திருமண வாக்கியம் மிக சிறப்பாக கிடைக்கிறதுங்க. காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனியும் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என அனைத்திலும் மிக சிறந்த வெற்றியும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக உத்தியோகம் சார்ந்த பணிகள் அமைகின்றன. நிச்சயமாக உத்தியோக சிரமங்கள் விலகும். தொழில்துறை வியாபாரத்துறையும் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவருடன் இணைந்து லாபஸ்தானத்தில் சூரியனும் சஞ்சரிப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட தோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இனி வரக்கூடிய தருணம் என்பது தொழில்துறையில் நீங்கள் தொட்டது அனைத்திலும் வெற்றி உண்டு. புதிய தொழில், புதிய கிளை ஆரம்பித்தல், தொழில் ரீதியாக புதிய நுணுக்கமான திட்டங்களை செயல்படுத்துதல் என அனைத்திலும் அடித்தது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வலுவான செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள், அரசாங்க சலுகைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக லாபத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வாய்ப்புகள், புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் புதிய தயாரிப்பு ரீதியான ஒப்பந்தங்கள் போன்ற அனைத்துமே மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பையும் சௌகரியமான வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை ரீதியாக அசுர வளர்ச்சியும் பல்வேறு வகையில முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. இந்த தருணத்தில் தேர்தல் யூகங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் 10இல் உச்சம் பெற்றிருக்கிறார். லாபஸ்தானத்தில் 3 கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. எனவே விவசாயம் சார்ந்த பணிகள்ல அதிரடியான வளர்ச்சியும் விளைச்சலும் வருமானமும் அமோகமாக அமையும். கால்நடை வளர்ப்புல அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தலுக்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய காரிய தடைகள் விலகி நிறைந்த முன்னேற்றம் பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களிலும் சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கல்வியில் நல்ல மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகமும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு மிக சிறப்பாக அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் மிக வலுவாக லாபத்திற்கு வந்திருப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதோடு மட்டுமல்லாது எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் வெற்றி கிட்டும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செய்கின்ற காரியங்களில் மனநிறைவும் கிடைப்பதற்கான யோகம் பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்.